அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உலகிற்கே யோகாவினை கற்றுத்தந்த நாடு நம் பாரத நாடு. அப்படிப்பட்ட அந்த நாட்டினுடைய பெருமை சேர்க்கும் உலக யோகா தினத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாய்ப்பை அளித்த GTHS பள்ளிக்கு எனது சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். யோகாசனம் என்பது பார்த்துருக்கேன், ஆனால் அதை பற்றி என்னாலேயோ சார்னாலேயோ பண்ண முடியாத சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிற பல ஓட்டங்கள் இருக்கிறதுனால. இருந்தாலும் யோகாசனம் என்ற சமஸ்கிருத சொல்லிற்கு மனதை ஒருநிலைப்படுத்துதல் என்று ஒரு பொருள் இருக்கிறது. மனதை ஒருநிலைப்படுத்துவது, அதன் மூலம் நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக கிடைக்கும். யோகா செய்வதால் பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு அதிகமாக கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் 7 அடிப்படை ஆதாரங்களை, உடலில் இருக்கின்ற 7 அடிப்படை கூறுகளை வைத்துக்கொண்டு இடங்கலை, பிங்கலை, நாடி சுத்தி என்பதை முக்கிய கருப்பொருளாக வைத்துக்கொண்டு செயல்படுவதுதான் இந்த யோகாசனம். ஏன்னா யோகா ஆசிரியர்கள் வந்திருக்காங்க, அவங்க இதை பற்றி தெளிவான முறையில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஒவ்வொரு யோகாசனமும் இப்போ மூக்கு என்றால் ஒரு பக்கம் மூக்கை இப்படி மூடிக்கொண்டு இடது பக்கமாகவே என்ன செய்வது, ஒரு 10 தடவை 20 தடவை இழுத்து விட்டோம்னா அது இடங்களை நாடி சுத்தி என்று சொல்வார்கள். இப்படி வலது பக்கம் பண்ணோம்னா அது வடங்கலை, மொத்தமாக பண்ணால் அது பிங்கலை. அப்படி நாடி சுத்தியை செம்மைப்படுத்துவது எதற்கு? நம்ம உடலில் இருக்கின்ற இரத்த ஓட்டங்கள் எல்லாம் சமச்சீரான முறையில் உடலில் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் பரவுவதற்கும் நம்முடைய இருதயம் சரியான முறையில் துடிப்பதற்கும் இந்த யோகாசனம் நமக்கு பெரிய உதவியை நமக்கு செய்து கொண்டிருக்கிறது. அதனால தான் நம்முடைய நிறைய பேர் இன்றைக்கி எல்லா பள்ளிக்கூடங்களிலும் வந்து நமக்கு யோகாசன பயிற்சிகள் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்ம கேரளா விட தமிழகத்தில் நிறைய பள்ளிக்கூடங்களில் யோகா டீச்சர்னு இருக்காங்க. அதே போல் நம்ம இங்கேயும் நம்ம பள்ளிக்கூடத்துலையும் இனி வரும் நாள்களில் உங்களுக்கு யோகாசனத்தை கற்றுத்தருவதற்காக உங்களுக்கு 3 ஆசிரியர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களை பற்றி இந்த யோகாசனத்தினுடைய மேன்மையான செயல்பாடுகளால் நாம் பெறும் நன்மைகளை குறித்தும் பேசுவதற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை பற்றி உங்களுடைய தமிழாசிரியர் மதிப்புக்குரிய செல்வகுமார் ஆசிரியர் அவர்கள் கூறுவார்கள்.